Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உங்களுக்கு சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் நம்மை ஒருபோதும் கைவிடாதிருப்பார். கலங்காதிருங்கள். மனிதர்கள் கைவிட்டதினாலே சோர்ந்து போய் காணப்படலாம். மனிதர்களை நம்பி ஏமாந்து போன காலங்களை நினைத்து இப்பொழுது வருந்தி கொண்டு இருக்கலாம். ஆனாலும் மனிதன் மனிதன்தான் என்பதையும், மனிதன் ஒரு அளவுக்கு மேல இரக்கங்காட்டவும் மாட்டார்கள், உதவி செய்யவும் மாட்டார்கள் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர்தான் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்துகிறவர், நமக்கு உதவி செய்கிறவர், நம்முடைய தேவைகளை அறிந்து நம்மை நடத்துகின்ற தெய்வம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கொண்டு வருவது கர்த்தருடைய பெரிதான கிருபை என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நான் உங்களிடத்துல பேசுகிற வார்த்தைகள் என்னுடைய சுயத்திலிருந்து வருகிறதல்ல என்பதை முதலிலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தேவன் என்னுடைய மனதில் வைக்கிற வார்த்தைகளைத்தான் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் நிச்சயமாகவே அந்த வார்த்தையினால ஒரு விடுதலையையும் சுகத்தையும் சமாதானத்தையும் ஆறுதலையும் பெற்றுக்கொள்வது நிச்சயம். நீங்கள் சாதாரணமாக எடுத்து கடந்து போவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் விசுவாசிக்கவில்லை என்பதை பிரியமானவர்களே நான் அறிந்து கொள்வேன். ஆண்டவர் மனுஷனுடைய இருதயத்தை பார்க்கிறார், மனுஷனோ மனிதனுடைய முகத்தை பார்க்கிறார். உங்களுடைய பார்வைக்கு அற்பமாய் தெரிந்தாலும் தேவனுடைய பார்வைக்கு சில நேரங்கள்ல சிலர் விசேஷித்தவர்களாய் காணப்படுவார்கள். சொந்த சகோதரர்கள் நடுவில் தாவீதானாலும் யோசேப்பானாலும் அற்பமாய் நடத்தப்பட்டார்கள், கருதப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் ஆண்டவர் அவர்களுக்கு முன்பாக கனப்படுத்தினார், அவர்களுக்கு முன்பாக அவர்களை உயர்த்தினார்.
தள்ளப்பட்ட கல்லை வீட்டுக்கு மூலை கல்லாக்கினது போல அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து புறக்கணித்தவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவமானப்படுத்தினவர்கள், கைவிட்டவர்கள் ஆச்சரியப்படுமாறு ஆண்டவராகிய தேவன் யோசேப்பையானாலும் தாவீதையானாலும் உயர்த்தினார். ஆகவே கர்த்தர் உங்களை உயர்த்துகிறவர். அவருடைய வார்த்தைகளிலே நீங்கள் நம்பிக்கையுள்ளவர்களாய் காணப்படுங்கள். இன்றைக்கும் அருமையான ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். எசாயா தீர்க்க தரிசன நூல் 41ஆம் அதிகாரம் 17வது இறைவார்த்தை. ஏழைகளும் வறியோரும் நீரை தேடுகின்றனர், அது கிடைக்கவில்லை. அவர்கள் தாகத்தால் நாவரண்டு போகின்றனர். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ரவேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பிரியமானவர்களே, ஒரு தேவைக்காக அலைந்து திரிகிறவர்கள், ஒரு காரியத்திற்காக பிரயாசப்படுகிறவர்கள், அது வாய்க்காமல் போனதினால, அது நடக்காமல் போனதுனால சோர்ந்து போக வேண்டாம் என்றும், ஆண்டவர்தானே உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஏற்ற வேளையிலே பதிலளித்து உங்கள் தெய்வம் உங்களை கைவிடாதிருப்பார் என்று வாக்கு கொடுக்கிறார். இரண்டு காரியம். ஒன்று, உங்களுக்கு பதிலளிப்பார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் தேவனிடத்தில் ஜெபித்திருக்கிறீர்களோ, தேவனிடத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ, அதுல உங்களுக்கு பதில் கடந்து வரும். இரண்டாவது, எந்த இடத்திலானாலும் எந்த சூழ்நிலையிலானாலும் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். வேதத்துல சங்கீதக்காரன் தாவீது 34ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்துல இப்படி எழுதியிருக்கிறார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு பதிலளித்தார். எல்லா நெருக்கத்திலிருந்தும் அவனை அவர் விடுவித்தார். ஏழை என்பதினாலே சில நேரங்களில் புறக்கணிக்கப்படலாம். கடனோடு இருக்கிறீர்கள் என்பதினாலே உங்கள் உடன் பிறந்த சகோதரர்களால் கூட நீங்கள் புறக்கணிக்கப்படலாம். உங்கள் கைகளின் பிரயாசங்களினாலே உங்களுக்கு ஒரு நன்மையும் உண்டாவதில்லை என்று கண்டு சிலர் உங்களை அற்பமாய் நடத்தலாம், உங்களை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் தெய்வம் சொல்லுகிறார், நீங்கள் கூவி அழைத்ததின் நிமித்தம் மனிதர்கள் உங்களுக்கு செவி கொடுக்காமல் போனாலும், மனுஷர்கள் உங்களுக்கு பதில் கொடுக்காமல் போனாலும், மனுஷர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வராமல் போனாலும், கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இரண்டாவது, உங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லி வாக்கு பண்ணுகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான வேத பகுதி தொடக்க நூல் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது சாராள் தன் கணவனை பார்த்து, ஆகாரும் ஆகாருடைய பிள்ளையும் இனி இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது என்று மிக கடினமாய் பேசினாள். அந்த வார்த்தையை கேட்டபோது ஆபிரகாமுக்கு மிகுந்த மன வேதனை உண்டானது. ஆனாலும் கூட தன் மனைவிக்கு அவன் செவி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் அவனிடத்துல பேசினதினாலே ஆகாரையும் பிள்ளையையும் அவன் வீட்டை விட்டு துரத்தினான். ஆபிரகாமை ஆகார் மலை போல நம்பியிருந்தாள். ஆனா வீட்டில் உள்ள சூழ்நிலையின் நிமித்தம் ஆகார் ஆபிரகாமால் துரத்தப்பட்டாள். போகும்போது ஒரு நேரம் சாப்பிடுவதற்கான ஆகாரத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அனுப்பினார். ஆகாரும் பிள்ளையும் வீட்டை விட்டு வனாந்தர வழியாய் அலைந்தார்கள். கொண்டு போன ஆகாரமும் தீர்ந்து போனது, தண்ணீரும் தீர்ந்து போனது. குழந்தைக்கு நா வறண்டு தண்ணீருக்காக அந்த குழந்தை அழ ஆரம்பித்தது. தன் குழந்தைக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய நிலைமை வசதி இல்லாத ஒரு சூழ்நிலையில தன் பிள்ளையை ஒரு மரத்தின் நிழலடியிலே படுத்து கிடக்க பண்ணி தூரத்துல போய் ஓ என்று சொல்லி அழுதாள். என் பிள்ளை தாகத்தால் சாவதை நான் எப்படி பார்த்து சகிப்பேன் என்று சொல்லி அழுதாள். அந்த நேரம் ஒரு தேவ தூதன் அந்த வனாந்தரத்துல அவளுக்கு பிரத்யட்சமாய் தன்னை வெளிப்படுத்தினார். ஆகாரே, ஏன் கலங்குகிறாய், எழுந்திரு என்று சொல்லி பிள்ளையை தூக்கி நிறுத்து என்று சொன்னார். அவருடைய கண்களை அவர் திறந்தார். தொடக்க நூல் 21ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒரு நீரூற்றை ஆகாருக்கு தேவதூதன் காண்பித்தாராம். வனாந்தரத்துல நீரூற்று என்பது அற்புதமான ஒரு காரியம். வனாந்தரத்துல தண்ணீர் கிடைப்பதே அரிதான காரியம். அப்படிப்பட்ட வனாந்தரத்துல ஆண்டவரை நோக்கி தனக்கு இருக்கிற நெருக்கடியை சொல்லி அழுதபோது ஆண்டவர் ஆகாருக்கு பதிலளித்தார். தண்ணீரை கொடுத்து பதிலளித்தார். பிள்ளைக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து பதிலளித்தார். அவள் தண்ணீரை எடுத்து தன் பிள்ளைக்கு குடிக்க கொடுத்து தானும் குடித்தாள். அதற்கு பிறகு பலன் கொண்டு அவள் அந்த வனாந்தரத்தை கடந்து போனாள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சங்கீதம் திருப்பாடல் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, நெருக்கடி வேளையில் ஆண்டவர் உனக்கு பதிலளிப்பார், யாக்கோபின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் தாவீது எழுதுகிறார். எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு நெருக்கடியை சந்திக்கிறத்தான் செய்கிறார்கள். வேலைக்கு போனவங்க கூட வேலை செய்கிற இடத்துல சிலரால நெருக்கடியை சந்திக்கிறார்கள்.
அதுபோல படிக்க போகிற இடத்துல கூட சிலரால படிக்க முடியாதபடி சிலரால நெருக்கடிக்கு உள்ளாகிறார்கள். எங்க பார்த்தாலும் எந்த இடத்திலையும் ஏதோ ஒரு மனுஷனால நெருக்கடியை அனுபவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். நீங்களும் ஒருவேளை யாராலேயாவது நெருக்கடியை உணருகிறீர்கள் என்றால் இந்த நேரத்துல தான் நீங்க சோர்ந்து போகாம தேவனிடத்துல முழு இருதயத்தோடு ஜெபிக்க வேண்டும். அவரை நோக்கி கூக்குரலிட வேண்டும். அவரை நோக்கி மன்றாட வேண்டும். சங்கீதக்காரன் தாவீதெல்லாம் வெறுமனே சங்கீத புஸ்தகங்களிலே அவர் சங்கீத பாடல்களை எழுதவில்லை. அவர் அனுபவித்த நன்மைகளை, எந்த விதத்துல நன்மைகளை பெற்றுக்கொண்டார், நெருக்கடியான காலத்துல எப்படி தேவனிடத்திலிருந்து இரக்கத்தையும் மனுஷனிடத்திலிருந்து தயவை பெற்றுக்கொண்டார் என்பதைத்தான் எழுதி வைத்திருக்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி கொடுத்தார், எல்லா நெருக்கத்திலிருந்தும் அவர் என்னை விடுவித்தார். இன்னைக்கு நெருக்கடியில நீங்க மிகவும் பாரத்தோடு காணப்படலாம். ஒரே நிமிஷத்திலையும் நெருக்கடி மாறும், ஒரு நாளிலையும் நெருக்கடி மாறலாம், ஒரு மாதத்திலையும் நெருக்கடிகள் மாறலாம். ஆனா நெருக்கடி மாறும் என்பது மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிற ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வார்த்தை. பிரியமானவர்களே, சங்கீத புஸ்தகம் 94ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல, ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், தம் உரிமை சொத்தாகிய அவர்களை கைவிடார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுக்கிறவர் மட்டுமல்ல, அவர் உங்களை தமக்கு சொந்த மக்களா தெரிந்திருக்கிறதுனால பிரியமானவர்களே, அவர் உங்களை தள்ளிவிடவும் மாட்டாராம், உங்களை கைவிடவும் மாட்டேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால தைரியமா இந்த நாளிலே காணப்படுங்கள். எங்களால ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தையை உங்களுக்கு சொல்லத்தான் முடியும். கேட்கிற நீங்க தான் அதை ஆமேன் என்று சொல்லி விசுவாசித்து உரிமையாக்கி கொள்ளும்படி இப்ப உள்ள காலங்கள்ல பொறுமையோடு தேவ சமூகத்துல காத்திருங்கள். வசனத்தை அனுப்பி அவர் நோயாளிகளை சுகமாக்கினார். அதே வசனம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அனுபவிக்கிற நெருக்கடிகள் மத்தியில ஒரு மெய்யான விடுதலையை கொண்டு வரும் என்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ரோமர் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல தாம் முன்பே தேர்ந்து கொண்ட மக்களை தள்ளிவிடவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்களை எல்லாம் ஆண்டவர் முன்பே தெரிந்திருக்கிறார் என்றால் உங்களை அவர் தள்ளிவிடவில்லை, அவர் உங்களை கைவிடவும் இல்லை. அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு இறங்குவார். நிச்சயமாகவே உங்களுடைய பாடு வேதனைகளில ஒரு மெய்யான சமாதானத்தை நீங்கள் உணரும்படி அவர் உங்களை நடத்துவார். ஒரு ராத்திரியில சீடர்கள் பிரயாணப்பட்டு போனார்கள் கடல்ல. நடுராத்திரியில திடீரென்று புயல் காற்று வீசினது. அவர்களால் தண்டு வலிக்க முடியாமல் மிகவும் கலக்கத்தோடு கூட காணப்பட்டார்கள். ஆண்டவரோ இரவெல்லாம் தனித்து மலையில ஜெபித்துக் கொண்டிருந்தவர் அன்றைக்கும் அப்படித்தான் ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவர் ஜெபத்தை விட்டு விட்டு அந்த நடுராத்திரியில கடல்ல நடந்து வந்து அவர்களை தைரியப்படுத்தினார், ஆறுதல் படுத்தினார். அவங்க துன்பத்துல அவர் தூரமாய் இருக்கவில்லை. தூரமாய் இருந்த தெய்வம் அவங்க துன்பத்தின் மத்தியில அருகில கடந்து வந்து அவர்களை பலப்படுத்தினார், தைரியப்படுத்தினார். உங்களையும் கர்த்தர் பலப்படுத்துவார், தைரியப்படுத்துவார், உங்களை வாழ வைப்பார். நீங்களும் கடந்து போன காலத்துல, கடந்து போன நாட்களில நீங்க அனுபவித்த பாடுகள், உபத்திரவங்களுக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மைகளை தந்து உங்களை நடத்துவார். அதைத்தான் மோசே 90வது சங்கீதத்துல 14, 15 வசனங்கள் எழுதுகிறார். நாங்கள் கண்ட துன்பத்தின் காலங்களுக்கு சரியாக சந்தோஷத்தின் காலங்களை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். நீங்களும் மோசேயை போல அந்த பிரகாரம் ஜெபியுங்கள். துன்பத்துக்கு பதிலாக ஆறுதலையும் இன்பத்தையும் சமாதானத்தையும் தந்து நிச்சயமாய் உங்களை மகிழ பண்ணுவார். ஒப்பு கொடுப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, இனி கேட்க போகிற அத்தனை பேரையும் உம்முடைய கைகளில் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்கள் உம்மை கூவி அழைக்கும் போது அவர்களுக்கு இருக்கிற எல்லா நெருக்கடியிலிருந்தும் ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுத்து அவர்களை நடத்துவீராக. தேவைகளை சந்திங்க. சிறுமைப்பட்டவர்களை ஆண்டவர் தூக்கி நிறுத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறேன். உங்க குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சந்ததிகளை ஆசீர்வதி, சந்ததிகளுடைய தேவைகளை சந்தி. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. சமாதானம்.